டேய், சிக்கனும் சிக்கனும் காஞ்ச ரொட்டியா சுட்டு போட்டுறாத. ஜோதிகாவை பாத்தியில நல்லெண்ணெய் விளம்பரத்துல அந்த அளவுக்கு சொல சொலன்னு எண்ணெயா ஊத்தி சுட்டு கொடுப்பா.
ம், அந்த அளவுக்கு சொல சொலன்னு ஊத்துனா நீ அவங்கள மாதிரி ஆயிடுவ.
என்ன பத்தி எது வேணாலும் பேசு, ஜோதிகாவை பத்தி பேசுற அப்புறம் கெட்ட கோவம் வந்துரும் எனக்கு.
சரி சரி போடா.
ஹலோ, காய்கறி அடுப்பு என்னங்க சமைக்க போறீங்களா?
ஆமா மேடம், நாங்க சமைக்க போறோம்.
நீங்களே சமைக்கிறீங்களா?
இந்த ஹோட்டலை சாப்பிட்றதால உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. அதனால தான் நாங்களே சொந்தமா சமையல் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
செலவு பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். 5 ஸ்டார் ஹோட்டல் கூட போய் சாப்பிட்டு வந்துருவோம். பட் இவனுக்கு தான் உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குதே. மாசத்துல பாதி நாள் பேதி புடுங்கி படுத்துக்கிறான்.
ஹலோ சார், எனக்கு ஒரு டவுட்.
என்ன என்ன எத்தனை வாட்டி இவனுக்கு பேதி புடுங்கிச்சுன்னா அதெல்லாம் கணக்கு வைக்க முடியாதுங்க. எனக்கு கொஞ்சம் ஒரு டீசென்ஸ் இல்லாம எங்கிட்ட வந்து இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே.
ஓ, அது இல்லைங்க, நேத்து கோயில் என்னடானா நீங்க கூழ் ஊத்திட்டு இருந்தீங்க, இப்ப என்னடானா இதெல்லாம் கொண்டு வந்து சமைக்க போறேங்கிறீங்க.
ஆமா,
ஒரு நாள் கூட நீங்க காலேஜ் போனது நான் பார்த்தேன்.
this is too much.
உண்மையிலேயே நீங்க ப்ரொஃபஸரா இல்லையா?
டா ப்ரொஃபசர் இல்லைன்னு சொல்லாதீங்க. இந்த காலத்துல ஸ்டூடெண்ட்ஸே காலேஜ் போக மாட்டேங்கிறா, எங்களை பார்த்து கேள்வி கேட்கறீங்க, இதெல்லாம் நல்லா இல்ல. ஆமா, என்னடா எனக்கு புடுங்கும் போல இருக்கேடா.
மேடம், எங்களுக்கு காலேஜ் இருக்கிறது அரை நாள் தான், மீதி ஹாஃப் டே இருக்கு பாருங்க. இதை மாதிரி எங்களோட பர்சனல் வேலையெல்லாம் பார்த்துக்குவோம்.
அப்படியா?
ஆமாங்க மேடம், முதல்ல நாங்கள் சமைக்க போறோம். கண்டிப்பா நீங்க வந்து சாப்பிடுறீங்க, சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா வரேன்.
ரொம்ப thanks madam. நீங்களும் வரீங்க.
ம்,
வாடா.
நான் வர வரேன் இப்போ. இதோ பாருங்க, கண்டிப்பா நீங்க சாப்பிட வரணும். ஏன்னா நாங்க நிறைய சமைக்க போறோம்.
ஆ வரேன். ஆனா சாப்பிடுற மாதிரி இருக்குமா?
என்ன இப்படி கேட்டீங்க? லேடிஸை விட நாங்க சூப்பரா சமைப்போம். உதாரணத்துக்கு இன்னைக்கு பச்சை பருப்பு பாயாசமும் உளுந்தம்பருப்பு வடையும் பண்ண போறோம். அதை மட்டும் நீங்க சாப்பிட்டுட்டு நல்லா இல்லைன்னு சொன்னீங்க, இந்த ஒரு பக்கத்தை மீசி எடுத்துக்கிறேன்.
சேலஞ்ச்.
சேலஞ்ச். அந்த கேப்ல அதை புடுறா.
ஏய்.
Okay super.